வணக்கம் ஜீனியஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி காஞ்சிபுரம் அங்கே கிளாஸ் எடுத்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சூப்பராக குழந்தைங்க கிளாப்பிங் கேமில் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. கூட நம்ம யூடியூப் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற புத்தம் புது பல்வேறு ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஓகே ஜீனியஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஜீனியஸ். நம்ம ஸ்கூல் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிச்சிட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ்க்கெலாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். டிசிப்ளின் சூப்பராக கொண்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு. ஓகே, இப்போ சூப்பர் மேஜிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ரெடி. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒயிட் பேப்பராக பிளாக் பேப்பராக சொல்லுங்கள். கீழேயும் ஒயிட் பேப்பராக இருக்குது, மேலேயும் ஒயிட் பேப்பராக இருக்குது, மேலேயும் ஒயிட் பேப்பராக இருக்குது, கீழேயும் ஒயிட் பேப்பராக இருக்குது. ட்ராயிங் வந்துச்சுன்னா நல்லா கை தட்டலாம். வா, thank you. இப்போ கருப்பு வெள்ளை படம் நல்லா இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட் ட்ராயிங் வந்து நல்லா இல்லை. அதுக்கு என்ன பண்ணிடலாம், கலர் அடிச்சிடலாம். கலர்ஸ் வந்துடுங்க. வந்துச்சுன்னா கிளாப் பண்ணிடுங்க. Thank you. Ready? தங்க குட்டிகளா, நீங்களா VVIP, very very important person. So உங்களை ஃப்ளவர் பொக்கே கொடுத்து welcome பண்ணுறேன். இந்த மேஜிக் பிடிச்சுன்னா நல்லா கிளாப் பண்ணுங்கள். Welcome genius. Thank you. 1 2 3 1 1 2 3. முட்டை. யாரது? யாரு பாருங்க முட்டைக்கு கை தட்டுனது? முட்டைக்கு மதிப்பு இல்லை. ரெடி. 1 1 0. யாரது? எங்க பெரியம்மா 3 வயசுல பத்த மாதிரி இருக்கு. ஓகே, 1 2 3 3 1 1.5. எம்புட்டு அறிவு. இது 1, இது அரை. போன கிளாஸ்ல பையன் பண்ணான் 1.5 சொன்னேன், ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை உட்காந்து ஆரஞ்சு ஆரஞ்சு விளையாடலாமா? சரி. 1 2 2 1 3. Very good. நல்லா பெரிய கிளாப் பண்ணுங்க. Super. 1 super. 2 3 3 2 3 1 3 2 2 3 1 1 3. 3 2 3 1 1 3 2 2 3 1.
1 2 3 1 3 3 2 3 1 3 2 3 3 2. Clap பண்ணுங்க. சூப்பர், நல்லா பெரிய கிளாப் பண்ணுங்க. Okay, thank you. தங்க குட்டிகளா, இந்த memory easy maths motivation class உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு தடவை கை தட்டுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ரெண்டு தடவை கை தட்டுங்க. ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய தடவை கை தட்டுங்க. ஸ்டார்ட். Thank you. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. எல்லாருமே கிளாப் பண்ணுறீங்க, ரொம்ப thanks பண்ணுறேன். உங்கள் எல்லாரும் லைஃப்பில் சூப்பராக வரும்னு சொல்லுங்க. டீச்சர்ஸும் கிளாப் பண்ணுறாங்க, ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you, thank you, thank you, thank you.
Genius, ஒரு முக்கியமான விஷயம் ஜீனியஸ், ஈஸி மேக்ஸோட மெயின் வீடியோ வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அல்லது கமெண்ட்ஸ்லேயும் பார்த்துக்கலாம் நீங்கள். அது ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூட நம்ம யூடியூப் சேனல் இப்போ லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நான் மனசார thank பண்ணிக்கிறேன் ஜீனியஸ். Thank you genius. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் ஜீனியஸ்.